சாப்பிட வேண்டிய பழங்கள். Sugar பேஷண்ட்ஸ் என்னென்ன பழங்கள்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். ஆப்பிள், கொய்யா, பப்பாளி. ஆப்பிள், கொய்யா, பப்பாளி இதெல்லாம் ஒரு நாளைக்கு நூறு கிராம் அளவு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு நூறு கிராம் அளவு ஆப்பிள், கொய்யா, பப்பாளி இது வந்து சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாலாடை நீக்கிய பசும்பால். பாலாடை நீக்கிய, அதாவது முதலே வந்து சொல்லியிருக்காங்க, சர்க்கரை சேர்க்கப்படாத பால் அல்லது சுக்கு டீ இதை வந்து ரெண்டு நேரம் மட்டும் எடுத்துக்க சொல்லி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் முதலே இல்லையா? இப்போ என்ன சொல்கிறாங்க பாருங்க, பாலாடை நீக்கிய பசும்பால் ஒரு நாளைக்கு நூ நூற்றி ஐம்பது மில்லிக்கு குறையாமல் குடிக்கவும். இரவு பாலாடை நீக்கிய பசும்பால். பசும்பால் வந்து அந்த மேலே அந்த ஏடலை வந்து எடுத்துட்டு நல்லா காய்ச்சி அந்த கொஞ்சம் ஆறின உடனே அந்த ஏடல் வரும் இல்லையா, அதை எடுத்துட்டு அது வந்து நூற்றி ஐம்பது கிராமுக்கு குறையாம டெய்லி நைட்டில் வந்து பால் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கொழுப்பு நீக்கிய எண்ணெய், கொழுப்பு நீக்கிய எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் இவைகளில் ஏதேனும் ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்பூன், சரிங்களா? எண்ணெய் அப்படிங்கிறது வந்து இப்போது ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் வந்து எடுத்துக்கணுமா. அதுவும் வந்து அது கொழுப்பு நீக்கிய எண்ணெயாக இருக்கணுமா. அது என்னென்ன எண்ணெய் அப்படின்னா நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், இவை கடலை எண்ணெய் இவைகளில் ஏதாவது ஒன்று, சரிங்களா? நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் இதில் ஏதாவது ஒன்று கொழுப்பு நீக்கிறதா, கொழுப்பு நீக்கி தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் வந்து எண்ணெய் வந்து அவங்களோட ஹெல்த்துக்கு உணவு உணவாக வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே, பின்பற்ற வேண்டியவை அவங்க என்னென்ன, வேற என்ன அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும், ஓகேவா? அது சொல்லியிருக்காங்க. நார்ச்சத்துள்ள உணவு, நார்ச்சத்துள்ள உணவு, கீரைகள், முளைக்கட்டிய பயிர் வகைகள், ம் நார்ச்சத்துள்ள உணவு, கீரைகள், முளைக்கட்டிய பயிர் வகைகள், தண்ணீர் சத்துள்ள காய்கள், வாழைத்தண்டு, முள்ளங்கி, சவ் சவ், அவரைக்காய், பீன்ஸு, ப்ரக்காலி சாரி ப்ரொக்கோலி, வெண்டைக்காய், நூக்கல், சுரைக்காய், நூக்கல், சுரைக்காய், முட்டைக்கோஸ் இவைகளில் தினமும் இவைகளை தினமும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். மேலும் முழு பழங்களாக சாப்பிடுவது நல்லது. மேலும் முழு பழங்களாக சாப்பிடுவது நல்லது.
ஓ பழ ஜூஸுக்களை வந்து தவிர்க்க தவிர்க்கணும். சரிங்களா? இப்போ ஆரஞ்சு சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த பழத்தை அப்படியே உரித்து சாப்பிடணும். அது வந்து ஜூஸாக போட்டு குடிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஜூஸ் அப்படின்னாவே கண்டிப்பாக அதில் சர்க்கரையோ ஏதாவது நம்ம ஆட் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த ஃப்ரூட்டோட அந்த நேச்சரான அந்த டேஸ்ட்டோ டேஸ்ட்டை மட்டும் அவங்க எடுத்துக்கணும். நேச்சரான டேஸ்ட்டோட அப்படியே சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்ச்சத்து திரும்ப சொல்கிறேன், பின்பற்ற வேண்டியவை அப்படின்னு சொல்லிட்டு நார்ச்சத்துள்ள உணவு, கீரைகள், முளைக்கட்டிய பயிர் பயிர் வகைகள், தண்ணீர் சத்துள்ள காய்கள், வாழைத்தண்டு, முள்ளங்கி, சவுச்சவ், அவரைக்காய், பீன்ஸு, ப்ரக்கோலி, வெண்டைக்காய், நூக்கல், சுரைக்காய், முட்டைக்கோஸ் இவைகளில் தினமும் இவைகளை தினமும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். மேலும் முழு பழங்களாக சாப்பிடுவது நல்லது. பழ ஜூஸை தவிர்க்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து தினமும் இரவு காய்கறி சாலட்டு, பழங்கள் இவைகளில் ஒன்றை சேர்த்து டிஃபன் சாப்பிடுவது நல்லது. காலையில் தினமும் இரவு காய்கறி சாலட்டு, பழங்கள் டெய்லியும் வந்து நைட்டில் காய்கறி சாலட்டு, பழங்கள் இவைகள் ஒன்றை சேர்த்து இதில் ஏதாவது ஒன்று சேர்த்து டிஃபன் சாப்பிடுவது நல்லது, நைட் உணவு. சரிங்களா? இரவு ஏழு மணிக்குள்ளாக சாப்பிட்டு விடவும். ஏழு மணிக்குள்ளவே வந்து சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் சாப்பிடணும். அதுக்கப்புறம் லேட்டாக தான் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தினமும் சுமார் பத்துலேருந்து பன்னெண்டு டம்ளர் கொதிக்க வைத்த தண்ணீர் குடிக்க வேண்டும். தினமும் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் கொதிக்க வைத்த தண்ணீர்.